ரெண்டு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு எங்களுக்கு தென்னை வருமானம் வருது. நிரந்தர வருமானத்துக்கு தேக்கு இருக்குது. ஆண்டுக்கு ஒரு முறை வருமானத்துக்கு மிளகு இருக்குது. இந்த தோட்டத்தோட பரப்பளவு மூணு ஏக்கர். இந்த மூணு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா தென்னை மட்டும் இரநூறு தென்னை இருக்குது. ஒவ்வொரு தென்னைக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி குறையாம இருக்கும். தேக்கு வந்து ஒரு முந்நூற்றம்பது தேக்கு இருக்குது. இந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரங்க பேர் நூருல் அமீன். இந்த தோட்டத்தில் நான் ஒரு சூப்பர்வைசராக வேலை பார்க்குறேன். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஓனர் வந்து ஒரு டூர் மாதிரி கன்னியாகுமரிக்கு போயிருந்தாப்புல. அங்கேருந்து வரையில ஒரு பத்து மிளகு செடி வாங்கிட்டு வந்துட்டாப்புல. வாங்கிட்டு வந்து என்னைய வைக்க வச்சிருந்தாப்புல. அப்போ நான் சொன்ன முதலாளி, நம்ம இந்த இடத்துக்கு வருமோ வராதோ டவுட்டில் தான் இருக்கேன், இல்லை வச்சு பாருப்பா, வந்தால் வரட்டும் அப்படின்னாப்புல. பத்தும் வச்சோம், பத்துமே வந்துருச்சு. ஓனர் வாங்கிட்டு வந்த பத்து கொடியில் ஒன்று கரிமுண்டா, ஒன்று பன்னியூர். நல்லா எங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சுட்டு மொத மொத ஒரு செடியில் ஒரு கால் கிலோ, ஒரு கிலோ, முக்கால் கிலோ அப்படி கிடைச்சி. இந்த மூணு ஏக்கரில் முந்நூறு மிளகுன்னு வச்சுருக்கோம். அதாவது இந்த தேக்கிலையும் தென்னையிலையும் சேர்த்து வச்சுருக்கோம். இந்த முந்நூறு கண்ணும் எப்படி நாங்கள் வச்சோம் அப்படின்னா, இந்த ஃபஸ்ட்டு வச்சிருந்த அந்த பத்து கண்ணில் இருந்து கிளைகளை எடுத்து பாக்கெட்டில் மண் போட்டு, அதுக்கு சாணம் போட்டு, அதுக்கப்புறமாட்டி இந்த வேஸ்ட்டு, அந்த தேங்காய் சகிரியோட வேஸ்ட்டு போட்டு ஒரு ஒரு கவருக்கு வந்து ரெண்டு செடி, ரெண்டு கிளை, ரெண்டு கிளை வைக்கும் போது கிட்டத்தட்ட நல்லா பராமரிப்பு நம்ம பக்கத்தில் வச்சு பராமரித்தோம்னா கரெக்டாக ஒரு பதினெட்டு நாளில் அது வந்து உங்களுக்கு ஒரு செடி மொத மொத முளைக்க ஆரம்பிச்சிடும். மிளகு கொடிக்கு வந்து வெயிலும் இணலும் அது ரெண்டுமே சரிசமமாக கிடைக்கணும். பதினெட்டு நாளில் முளைக்க ஆரம்பிச்சிட்டுனா அதுக்கு அங்கிட்ட ஒரு மூணு மாதம் மூணு மாதம் கழிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு கொடி நம்ம அந்த பாக்கெட்டில் இருக்கும்போதே இப்படி நே நேராக வளரும் போதே நம்ம எடுத்து வச்சிடணும். கொடி வீசிட்டுனா நம்ம எடுக்க முடியாது. முதல்ல ஒரு ஒரு அடி குழி எடுக்கணும், அந்த ஒரு அடி அகலமும் இருக்கணும். கேட்டிங்கன்னா சாணி உரம், அதுதான் நமக்கு மெயின். சாணி உரமும் இந்த தேங்காயோட வேஸ்ட்டு, அதை ஃபர்ஸ்ட்ல அதை அடியில் போட்டு ரெண்டாவது தான் சாணியை போடணும். சாணியை போட்டு மரத்துலேருந்து ஒன்றரை அடி தள்ளி வச்சோம் அப்படின்னா நம்ம இந்த இந்த வேஸ்ட்டு போடுறதுனால வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு நம்ம தண்ணி கொடுத்தா போதும். ஒரு ஒரு நாலு நாலு அஞ்சு மாதம் கழிஞ்சோம்னா நல்லா கொடி வீச ஆரம்பிச்சுட்டு, கொடி வீசும்போது நம்ம மரத்தில் எடுத்து கட்டிடணும். அப்படியே விட்டோம்னா தரையிலே போயிடும். இந்த பத்து செடி கொண்டு வந்தாங்கன்னு சொன்னீங்களா, அதுல இருந்து இந்த முந்நூறு செடியை நானே உருவாக்கி நானே வச்சிருந்ததுங்க. பாத்தீங்கன்னா தோட்டத்தில் ஒரு பத்து ஆடு வளர்க்கும். பத்து ஆடு வந்து இந்த மிளகு செடி பக்கத்திலே போறதில்லை. நம்ம அந்த இலை வந்து ரொம்ப காரமா இருக்கனால ஆடுகள்லாம் கடிக்கல. இது வரைக்கும் இந்த தோட்டத்தில் மிளகு செடி வச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு. இதுவரை பெருசா நோய் தாக்கல் அந்த மிளகு கொடிக்கு வந்ததே இல்லை. இந்த மூணு ஏக்கர் இந்த முந்நூறு மரத்துல எவ்வளவு மிளகு கிடைக்கும் பார்த்தீங்கன்னா சராசரி ஒரு கொடிக்கு ரெண்டு கிலோ வச்சு அறுநூறு கிலோ கிடைக்கும். இப்போ இதை எப்படி நாங்கள் விற்கணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே நாங்கள் வேலை பார்க்க இடத்துல ஒரு கடை இருக்குது. அவங்க நாங்கள் டைரெக்டாக எடுத்து இங்கே காய வச்சு டைரெக்டாக கொடுக்கனால எங்கள் ஓனருக்கோ எங்களுக்கோ கொடுக்க முடியல. கால் கிலோ இரநூத்தம்பது ரூபா, ஒரு கிலோ மிளகு வந்து ஆயிரம் ரூபா. இந்த ஆயிரம் ரூபா கொடுத்து கஸ்டமர் வாங்கிட்டு போகிறாங்களா, அவங்க சந்தோஷமாக தான் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி.